வணக்கம் உறவுகளே, சமகாலம் நிகழ்ச்சியோடு மீளவும் சந்தித்திருக்கிறோம், உரையாடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு முக்கியமான மூன்று விடயங்கள் தொடர்பிலே பார்க்க போகிறோம். ஸ்ரீலங்காவிலே அதிகரித்து வருகின்ற மரணங்கள் என்ன காரணம் என்கிற ஒரு அதிர்ச்சியான விடயம் வெளிப்பட்டிருக்கிறது. இந்த விடயங்கள் அத்தோடு ஸ்ரீலங்காவை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றிலே நிறுத்த வேண்டுமா, என்ன காரணம்? அதற்கு அடுத்ததாக கஜாவினுடைய படுகொலை தொடர்பாக நாங்கள் அறிந்திருக்கிறோம். கடந்த 18ஆம் தேதி இடம்பெற்ற அந்த படுகொலையின் பின்னரான பல உண்மை நிலவரங்கள் வெளிப்பட்டிருக்கின்றன. இவற்றிலே போலீசாருக்கு நிறைந்த தொடர்புகள் காணப்படுவதாக சில செய்திகளையும் காணக்கூடியதாக இருக்கின்றன. இந்த விடயங்கள் தொடர்பாகத்தான் இன்றைய சமகாலத்திலே பார்க்க போகிறோம். இலங்கையிலே மரணங்கள் அதிகரித்திருக்கிறதா? ஸ்ரீலங்காவிலே பல தசாப்தங்களாக யுத்தம் இடம்பெற்றது. அந்த யுத்தத்தின் காரணமாக வடகிழக்கு பிரதேசங்களிலே அதிகமான உயிரிழப்புகள் நிகழ்ந்தன. வடகிழக்கு மட்டுமல்ல, தெற்கிலும் கூட இந்த உயிரிழப்புகள் பதிவாகி இருக்கின்றன. சரி, இன்றைக்கு நாடு ஓரளவுக்கு இந்த யுத்தத்தினுடைய சத்தங்கள் ஓய்ந்திருக்கக்கூடிய நிலையிலே இந்த மரணங்கள் தொடர்பான செய்திகள் அதிகமாக வெளிப்படுகின்றன. அது படுகொலைகளாக இருக்கட்டும் அல்லது தற்கொலை மரணங்களாக இருக்கட்டும், இப்படியாக இந்த மரணங்கள் சம்பவிக்கின்ற எண்ணிக்கை என்பது நாட்டிலே அதிகரித்திருக்கலாம். முக்கியமாக மது அருந்திய நிலையிலே தவறான முடிவெடுத்து தங்களுடைய உயிர்களை மாய்த்து கொள்ளுகிற தன்மை என்பது நாட்டிலே அதிகமாக இன்றைக்கு அதிகரிக்க தொடங்கி இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். சுய நினைவற்ற முடிவுகள் மற்றும் சமூக பிரச்சனைகள் காரணமாக மக்களுக்குள் தவறான முடிவுகளை எடுக்கக்கூடிய எண்ணங்கள் இன்றைக்கு அதிகரித்திருக்கிறதாம். மிக முக்கியமாக 15 வயது தொடக்கம் 19 வயதுக்கு இடைப்பட்ட ஆண் பிள்ளைகள் தான் இப்படியான அதிகமான தற்கொலைகளுக்கு, அதாவது தங்களை மாய்த்து கொள்ளுகிற அந்த நிலைமைக்கு தள்ளப்படுகிறார்களாம். உண்மையிலே வேதனையான விடயம். தவறான முடிவுகள் தொடர்பில் பொறுப்புடன் செய்தி அறிக்கையிடல் என்கிற தொனிப்பொருளில் ஊடகவியலாளர்களுக்காக நடைபெற்ற ஒரு கருத்தமர்வில் தான் இந்த விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. யார் இந்த விடயங்களை அதிகமாக பேசியிருக்கிறார் என்றால், கொழும்பிலே இந்த செயலமர்வு இடம்பெற்றிருக்கிறது. மருத்துவ நிபுணர் சஜீவன அமரசிங்க இந்த விடயங்களை சுட்டி காட்டியிருக்கிறார். சரி, ஊடகங்கள் செய்தி அறிக்கையிடல் இடுகிற போது இப்படியான இந்த சென்சிட்டிவான விடயங்களை எப்படி பேச வேண்டும், அதை எப்படி மக்களிடத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும், இவை தொடர்பான சமூகத்திலே ஊடகங்களுடைய பங்களிப்பு என்னவாக இருக்க வேண்டும் என்கிற விடயங்களும் அங்கே உள்ளடக்கப்பட்டிருக்கின்ற உண்மையான விடயங்கள். இப்படி இருக்க உலகளாவிய ரீதியிலே ஆண்டுக்கு 7 லட்சம் பேர் தவறான முடிவுகளால் தங்களுடைய உயிரை மாய்த்து கொள்ளுகிறார்களாம் என்கிறது புள்ளி விவரங்கள். இதிலே ஸ்ரீலங்கா இரண்டாவது இடத்திலே இருக்கிறதா பாருங்கள். உலகளாவிய ரீதியிலே ஆண்டொன்றுக்கு 7 லட்சம் பேர் அதாவது இந்த சூசைட் காரணமாக இருக்கிறார்கள், அதாவது தற்கொலை காரணமாக உயிரை மாய்த்துக் கொள்ளுகிறார்கள் என்றால் அந்த பட்டியலிலே இரண்டாவது இடத்திற்கு ஸ்ரீலங்கா தள்ளப்பட்டிருக்கிறதாம். நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் நாடு பொருளாதாரத்திலே கொஞ்சம் கொஞ்சமாக நிமிர்ந்து கொண்டு வருகிறது. ஆனால் சமூக மருத்துவ விடயங்கள் இங்கே அதிகமாக ஒரு நல்ல நிலையிலே காணப்படுகின்றன. வளர்ந்த நாடுகளுக்கிடையான சுகாதார மருத்துவ சேவைகள் இங்கே வழங்கப்படுகின்றன என்று நாங்கள் பேசிக் கொள்ளுகிற போது இப்படியான விடயங்களும் நாளுக்கு நாள் அரங்கேற்றப்பட்டு கொண்டு வருகின்றன. இவற்றுக்கெல்லாம் என்ன காரணம் என்று சொல்லி பார்த்தால், பொதுவாக தனித்திருக்கின்ற நிலைமை, பொருளாதாரத்தில் ஏற்படுகின்ற இந்த சிக்கல்கள், அவற்றுக்கு முகம் கொடுக்க முடியாத நிலைமையெல்லாம் இவற்றுக்கு பங்களிப்பு செய்வதாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கடந்த 2020ஆம் ஆண்டிலே 1909 பேர் தூக்கிட்டு இப்படி தற்கொலை செய்திருக்கிறார்கள் என்பது நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டிய விடயமாக இருக்கிறது. சரி, சாதாரணமாக ஒரு கணிப்பின் அடிப்படையிலே 1 லட்சம் மக்களில் 14 பேர் இப்படியான தவறான முடிவுகளை எடுக்கிறார்களாம். நாங்கள் ஒரு லட்சம் பேரை நாங்கள் கணக்கிட்டு பார்ப்போமாக இருந்தால் அந்த 1 லட்சம் பேரில் 14 பேர் இப்படியான தற்கொலை முடிவுகளை ஈட்டிக் கொள்ளுகிறார்கள் அல்லது எடுத்துக் கொள்ளுகிறார்கள் என்று சொல்லி அந்த கணக்காய்வு குறிப்பிடுகிறது. சரி, இந்த இப்படியான முடிவுகளை எடுக்கிற அந்த பால்நிலை அடிப்படையை நாங்கள் பார்க்கிற போது பால்நிலையிலே பெண்களை விட ஆண்கள் தான் இப்படியான முடிவுகளுக்கு அதிகமாக தூண்டப்படுகிறார்கள் என்பதும் இன்னும் ஒரு வேதனையான விடயமாக இருக்கிறது. தனிமையிலே இருக்கக்கூடிய அந்த உணர்வுகள், பொருளாதார பிரச்சனைகள், வேலைவாய்ப்பு சிக்கல்கள், சமூகத்தில் ஏற்படுகின்ற விமர்சனங்களை சகிக்க முடியாது அல்லது அந்த விமர்சனங்களுக்கு தங்களை முகம் கொடுக்க தெரியாத நிலையிலே மாறுகிற போது இப்படியான தவறான முடிவுகளுக்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள் என்று சொல்லி அந்த அமர்விலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. நாங்கள் சிந்திக்க வேண்டிய, உரையாட வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயம். இந்த விடயங்கள் இப்படியே தொடருமாக இருந்தால் இது ஒரு சமூகத்தினுடைய, நாட்டினுடைய ஆரோக்கியத்திற்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய விடயம் என்பதும் இங்கே சுட்டி காட்டப்பட வேண்டிய இன்னும் ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த விடயங்கள் எல்லாம் ஒருபுறம் இருக்க, இன்னும் ஒரு விடயம் அதிகமாக பேசப்படுகிறது. ஸ்ரீலங்காவை குற்றவியல், அதாவது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்று சொல்லி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெரிவித்திருக்கிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை அதாவது இந்த பேரவையிலே எதிர்காலத்திலே இந்த கொண்டு வரப்படுகிற தீர்மானங்கள் tamil மக்களுடைய ஆதரவை பெற்ற தீர்மானங்களாக இருக்க வேண்டுமாக இருந்தால் ஸ்ரீலங்காவை நீங்கள் கட்டாயம் குற்றவியல் நீதிமன்றம், அது மட்டுமன்றி இந்த சர்வதேச நீதி பொறிமுறையின் முன்னே நீங்கள் நிறுத்த வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை அவர்கள் விடுத்திருக்கிறார்கள். என்றால் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் 58வது அமர்விலே இலங்கை குறித்த புதிய தீர்மானம் குறித்து இலங்கையில் உள்ள இணை அனுசரணை நாடுகளின் தூதரகங்களுக்கு அனுப்பி வைத்துள்ள அந்த கடிதத்தில் தான் இவர்கள் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள். இன்னும் சில விடயங்களும் அங்கே அதிகமாக பேசப்பட்டிருக்கின்றன. கடந்த 2021 ஜனவரி 15ஆம் தேதி அதே போன்று பிப்ரவரி 24ஆம் திகதியும் செப்டம்பர் 8ஆம் திகதியும் அதே நேரத்திலே 2022 பிப்ரவரி 25ஆம் திகதியும் கூட்டாக வெளியிட்ட கடிதங்களை தாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புவதாக அவர்கள் மேற்கோள் காட்டியிருக்கிறார்கள். குறித்த அந்த திகதிகளில் அவர்கள் வெளியிட்ட அந்த கடிதத்தினுடைய விவரங்களையும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுவதற்கு முன்னரே, தீர்மானத்தினுடைய நகல் வடிவம் வெளியாவதற்கு முன்னரே நாங்கள் இந்த முன்னிய தீர்மானம் குறித்து ஏமாற்றம் அடைந்திருக்கிறோம் என்று சொல்லியும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இவையெல்லாம் பாதிக்கப்பட்ட tamil மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யவில்லையாம். குறிப்பாக சர்வதேச மனிதாபிமான சட்டங்கள், மனித உரிமை சட்டங்கள் மீறப்பட்டவை தொடர்பில் இந்த விடயங்களை அவர்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறார்கள் என்று சொல்லியும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரங்கள் தொடர்பான தீர்மானங்கள் பிரச்சனைக்குரியவையாக காணப்படுகின்றன. இவை அரசியல் குழுவை சரியாக இனம் காண தவறிவிட்டன என்று சொல்லி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது இப்படியான தீர்மானங்கள் எல்லாமே ஜெனீவாவிலே பொறுப்பு கூறலை தேக்கமடைய செய்கின்றன என்பதை அவர்கள் அழுத்தி கூறியிருக்கிறார்கள். இவர்களுடைய இந்த செயற்பாடுகள் எல்லாமே ஒரு பொறுப்பு கூறுகிற விடயத்திலே ஒரு தேக்க நிலை, பின்தள்ளுகின்ற ஒரு நிலையைத்தான் இந்த விடயங்கள் தோற்றுவித்திருக்கின்றன என்பதையும் சுட்டிக்காட்டி இருக்கின்றன. அது மட்டுமன்றி ஸ்ரீலங்காவிற்கு கால அவகாசத்தை மேலும் நீடித்து அந்த கால அவகாசத்தை வழங்குவதாகத்தான் இவை காணப்படுகின்றன என்பதையும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபையில் 2 உறுப்பினர்களை கொண்டுள்ள இணை அனுசரணை நாடுகள் இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்துவதற்காக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் தீர்மானத்தை கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று சொல்லியும் தாங்கள் விரும்புவதாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இன்னும் ஒரு விடயம் இங்கு அதிகமாக பேசப்பட்டிருக்கிறது. இலங்கையிலே தொடர்கிற வன்முறைகளை கண்காணித்து அறிக்கையிடுவதற்காக விசேட அறிக்கையாளரை நியமிக்கும் வகையிலும் வடக்கு கிழக்கில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளரின் அலுவலகங்களை ஏற்படுத்தும் விதத்திலும் தீர்மானங்களில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். மிக முக்கியமாக இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அதாவது இலங்கையிலே தொடர்ந்து இந்த வன்முறைகள் நடைபெற்று வருகின்றன. ஆகவே இந்த வன்முறைகளை கண்காணித்து அறிக்கையிடக்கூடிய வகையிலும் அதே நேரத்திலே வடக்கு கிழக்கிலே இடம்பெறுகின்ற இந்த மனித உரிமை மீறல்கள், பல்வேறு மனித உரிமை மீறல்கள் இங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த மனித உரிமை மீறல்கள் தொடர்பிலும் இவற்றை கண்காணித்து அறிக்கை இடுவதற்குமாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை ஆணையாளரின் அலுவலகங்கள், இந்த அலுவலகங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும், அதாவது இந்த பிரதேசங்களிலே என்று சொல்லி அதே நேரத்தில் இவற்றின் மூலமாக சில மாற்றங்களையும் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியும் அவர்கள் எதிர்பார்ப்பதாக இந்த அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சரி, இந்த விடயம் ஸ்ரீலங்காவிலே மிக முக்கியமாக இங்கே வாழ்ந்து வருகிற tamil மக்கள் தொடர்பான மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கு. தெற்கினுடைய பக்கத்திற்கும் கொஞ்சம் சென்று வரலாம் என்று நினைக்கிறேன். தெற்கு மட்டுமல்ல, இந்த விடயங்கள் ஸ்ரீலங்காவிலே வாழ்ந்து வருகிற மக்களுடைய பாதுகாப்பு தொடர்பான கேள்விகளை எழுப்புகிற விடயங்களாக மாறியிருக்கின்றன. அந்த விடயங்களில் ஒன்றுதான் தற்பொழுது நாங்கள் பார்க்க போகின்ற இந்த மித்தனிய பகுதியிலே கடந்த 18ஆம் திகதி இடம்பெற்ற 3 கொலைகள் தொடர்பான பதிவு. எங்களுக்கு தெரியும், கணேமுல்ல சஞ்சீவ நீதிமன்றத்திற்குள்ளே சுட்டுக் கொல்லப்பட்ட 19ஆம் திகதிக்கு முன்பாக 18ஆம் திகதி இந்த கஜா என்று அழைக்கப்படுகிற ஒரு நபர், அவருடைய 2 பிள்ளைகள் சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த சம்பவம் நாடளாவிய ரீதியிலே பரபரப்புகளை ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் அதற்கு பின்னே பல கதைகள் பேசப்பட்டன. மிக முக்கியமாக தற்பொழுது தெற்கிலே மிக பலமாக இருக்கின்ற அரசியல் கட்சி ஒன்று தொடர்பாகவும் பேசப்பட்டிருந்தது. இந்த கொலை சம்பவம் இடம்பெற்ற பிற்பாடு போலீசார் தொடர்ச்சியாக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த விசாரணையினுடைய அடிப்படையில் இதுவரைக்கும் 7 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சந்தேகத்தினுடைய அடிப்படையிலே கைது செய்யப்பட்ட அந்த 7 பேரில் 2 பேர் போலீஸ் அதிகாரிகள் என்பதும் இங்கே சுட்டிக்காட்டப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. 2 பேர் போலீஸ் அதிகாரிகள், 2 பேர் முன்னாள் இராணுவ வீரர்கள் என்பதும் இன்னும் ஒரு விடயம். இங்கே பாருங்கள், இந்த 7 பேரில் 4 பேர் ஆயுத படைகளோடு தொடர்பு படுகிறவர்களாக இருக்கிறார்கள். 2 பேர் போலீசார், 2 பேர் இராணுவம் என்றால் இந்த 4 பேருக்கும் ஆயுதங்களோடு மிக ஒரு பரிச்சயமான நிலைமை வந்து காணப்படுகிறது. போலீசாரிடத்திலே ஆயுதங்களை கையாளக்கூடிய தன்மை இருக்கிறது. ஒரு முன்னாள் இராணுவ வீரர்கள் வந்து ஆயுதங்களை எப்படி பயன்படுத்துவது என்கிற அந்த புரிதல், அந்த தெளிதல், அந்த பயிற்சி அவர்களிடத்தில் இருக்கிறது. ஆகவே இவர்கள் இருவரும் இணைந்து தங்களுடைய அந்த அறிவை எதற்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்றால் பழிவாங்கல்களுக்கும் கொலைக்கும் கொள்ளைக்கும் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் ஸ்ரீலங்காவினுடைய பாதுகாப்பு நிலைமைகள் தொடர்பாக அவதானிக்கின்ற மக்களுடைய ஒரு பயத்தை விளைவிக்கக்கூடிய விடயமாக இருக்கு. சரி, நாங்கள் விடயத்திற்கு வந்தால் இந்த மித்தனிய பகுதியிலே இடம்பெற்ற இந்த கஜாவினுடைய படுகொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட அந்த 7 பேரில் இறுதியாக கைது செய்யப்பட்ட போலீஸ் அதிகாரிதான் இந்த கொலைக்கான T56 ரக துப்பாக்கியை வந்து வழங்கி இருக்கிறாராம். அது மட்டுமன்றி 12 தோட்டாக்களையும் அவர் வழங்கி இருக்கிறார். யாருக்கென்றால் அந்த கொலையை புரிந்த நபருக்கு இவர் வழங்கி இருக்கிறார் என்று சொல்லி விசாரணைகளிலே தெரிய வந்திருக்கிறது. இந்த விடயங்கள் எவ்வளவு பாரதூரமான விடயங்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு போலீஸ் அதிகாரி துப்பாக்கியை வழங்குகிறார், தோட்டாக்களை வழங்குகிறார், அந்த கொலைக்கு உடந்தையாக சூத்திரதாரியாக செயற்பட்டிருக்கிறார் என்பது வேதனையான விடயமாக இருக்கிறது. சரி, இந்த மித்தனியாவை சேர்ந்த அருண பிரியந்த என்கிற கஜாவும் அவருடைய அந்த 2 இளம் பிள்ளைகளும் சுட்டு கொலை செய்யப்பட்ட பிற்பாடு அந்த கொலைதாரி தப்பி ஓடி இருக்கிறார் அந்த இடத்திலிருந்து. அவர் தப்பி ஓடி என்ன செய்திருக்கிறார் என்றால், அவருடைய அந்த தப்பி ஓடிய மோட்டார் சைக்கிளை ஒரு கற்குழி, கற்களை அகழ்ந்த பிற்பாடு ஒரு குழி காணப்படும், அந்த குழிக்குள்ளே நீர் தங்கி இருக்கும். அந்த குழிக்குள்ளே அவருடைய அந்த மோட்டார் சைக்கிளை விட்டு விட்டு அவர் தப்பி ஓடி இருக்கிறார். பிறகு அந்த மோட்டார் சைக்கிள் சுழியோடிகளுடைய உதவியோடு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே ஒரு சந்தேக நபரும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார். அவர் யாரென்றால், அந்த பகுதியிலே இருந்து தலைமறைவாகி இருந்த 42 வயதுடைய ஒருவரும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார். அதாவது போலீசாராலே கைது செய்யப்பட்டிருக்கிறார். மொத்தமாக 7 பேர் இந்த கொலையோடு தொடர்புடையவர்கள் என்கிற அடிப்படையிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த விசாரணைகள் தொடர்ந்து விரிவாக நடைபெறுகிற போது மேலதிகமான பல தகவல்கள் வெளிப்படும். இது யாருக்காக செய்யப்பட்ட கொலை, யாரால் செய்யப்பட்டது என்கிற அந்த விடயங்களும் சட்டபூர்வமாக வெளிப்படும் என்று சொல்லி தென்னிலங்கை செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் சட்டபூர்வமாக இந்த விடயங்கள் வெளிவருவதற்கு முன்பாக இந்த சம்பவம், அதாவது இந்த கொலைக்கான தூண்டல் யாரால் நிகழ்த்தப்பட்டிருக்கலாம் என்பதற்கு இந்த கஜா என்பவர் ஆரம்பத்திலே வலையொலித்தளம் ஒன்றுக்கு கொடுத்த அந்த நேர்காணல் பல பதில்களை சொல்லி நிற்கிறது என்று தெற்கிலே சிங்கள மக்கள் பேச தலைப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் துப்பாக்கிகளின் மீதான அந்த பயமும் அவர்களுடைய வாய்களை மௌனிக்க செய்திருக்கிறது. இன்னும் ஒரு விடயம் இங்கே பேசப்படுகிறது. இந்த கஜா என்பவர் T56 ரக துப்பாக்கியை சட்டவிரோதமாக வைத்திருந்தார். அதே நேரத்திலே சில கைக்குண்டுகள், தோட்டாக்களை வைத்திருந்த காரணத்திற்காக நீதிமன்றத்திலே வழக்குகள் நிலுவையிலே இருந்த ஒரு நபர் என்கிற அந்த விடயத்தையும் அவர்கள் சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள். ஆகவே இந்த விடயங்கள் எல்லாம் ஒரு கொலை அல்லது ஒரு கொள்ளை கூட்டம் அல்லது ஒரு அரசியல் பிரமுகருடைய இந்த அடியாட்கள் என்று சொல்லப்படுகிற அந்த ஈடுபாட்டோடு இருந்த ஒரு நபருக்கும் அதே நேரத்தில் அவர்களுக்கிடையில் ஏற்படுகிற முரண்பாடுகளின் காரணமாகத்தான் இந்த விடயங்கள் பிற்காலத்திலே பழி வாங்குகின்ற படலங்களாக மாறியிருக்கின்றன என்று சொல்லியும் தெற்கிலே மக்கள் பேச தலைப்பட்டிருக்கிறார்கள். இது எப்படி இருந்தாலும் குழந்தைகள் கொல்லப்படுவது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விடயம். இந்த கஜாவினுடைய 2 பிள்ளைகளும் துப்பாக்கி சம்பவத்திலே, அந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்திலே காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மரணமடைந்த அந்த சம்பவம் அதிகமாக பேசப்படுகிறது. ஆனால் இந்த இடத்திலே இன்னும் ஒரு விடயத்தையும் நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். பாலகர்களை, 18 வயதுக்கு உட்பட்ட சிறியவர்களை, குழந்தைகளை கொல்லுவது என்பது இந்த நாட்டினுடைய துப்பாக்கிகளுக்கும் இந்த நாட்டினுடைய முன்னைய படைதாரிகளுக்கும் அல்லது படையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் புதிதான விடயம் அல்ல என்பதற்கு கடந்த காலங்களே எங்களுக்கு சாட்சியாக இருக்கின்றது. சந்திக்கலாம் இன்னும் ஒரு சமகாலத்தோடு.